வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான். இப்போ நான் பேசுகிறேன் பார்த்தீங்கன்னா சும்மா தானே. இந்த சும்மா வச்சு ஒரு சும்மா பேச போகிறேன். என்னோடய டைட்டிலே சும்மா தாங்க. சும்மா படித்து தான் பாருங்க அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்து, அந்த நம்ம அடிக்கடி நம்ம சொல்கிற வார்த்தை இந்த சும்மான்ற வார்த்தை. அது சரி, சும்மானா என்ன அப்படின்னு மீனிங் கேட்பீங்க. சும்மான்றது அது வந்து மீனிங் இல்லாத வார்த்தை தான். அதனால சும்மான்னு அதுக்கு பேர் வந்திருக்கு. இந்த சும்மான்ற வார்த்தைக்கு பதினஞ்சு அர்த்தம் கண்டுபிடிக்கலாம். அதாவது இது எந்த வித வார்த்தையும் இதை மாதிரி நம்ம யூஸ் பண்ண முடியாது. இது யாருமே கோவப்படாத வார்த்தைங்க, சமாதான வார்த்தை. இது எப்படி வேணால் வச்சுக்கலாம் நீங்கள். இது பதினஞ்சு அர்த்தம் இருக்குது. நம்ம அடிக்கடி சொல்கிற வார்த்தையை தான். கொஞ்சம் சும்மா இருடா அப்படின்னுவோம். இப்போ நம்ம பசங்களையோ இல்லை ஃப்ரெண்டே வேணால் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போது வந்து ஏன்னா கொஞ்சம் சும்மா இருடானோ, அது சும்மா இருன்றதுக்கு என்ன அர்த்தம்னா கொஞ்சம் சைலண்ட்டாக இரு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதான் சைலண்ட்டாக இரு அப்படின்னு அர்த்தம். இன்னொன்று, கொஞ்ச நேரம் சும்மா இருந்துட்டு போயேன்டா அப்படின்றது, கொஞ்சம் சும்மா இருந்துட்டு போயேன், என்னத்துக்கு ரொம்ப அலையிற அப்படின்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போன்னு அர்த்தம். அப்புறம் நம்ம யாரை பற்றியாவது பேசும்போது மத் நம்ம நம்மக்கிட்ட மற்றவங்க என்ன சொல்லும்போது, டேய் அவரை பற்றி ஏன்டா சும்மா சொல்லினே இருக்க, ஒன்றும் இல்லை, நல்ல மனுஷன் தான், ஏன் அவரை பற்றி நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாம், விடு அவர் பாட்டுக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து அவரை பற்றி என்னத்துக்கு அப்படின்ட்டு ஒரு அருமையாக ஒரு அருமையாக சொல்கிறோமோ இல்லை திட்டுறோமோ, அதில் நம்மளுக்கு என்னத்துக்குன்னு சொல்லுவோம். அதே மாதிரி இதுன்னா இப்போ சாப்பாடு போடுறோம், சாப்பிட்றாங்க பசங்க, வேஸ்ட் பண்ணும்போது டேய் இதுனா சும்மா கிடைக்குதுன்னு நினச்சா ஒரு ஆப்பிளை போய் வேஸ்ட் பண்ணுறியே அப்படின்னு, அது வந்து இலவசம் அப்படின்றதுனால அது ஒரு அது ஒரு சும்மா வருது பாருங்கள். அதே மாதிரி இப்போ எவனோ ஒருத்தன் நம்மகிட்ட சும்மா பீலா விட்றான்னு வைங்களேன், டேய் சும்மா பீலா விடாத, அதாவது பொய் பேசாதான்னு அர்த்தம். ஏதோ ஒன்று நம்மகிட்ட அவன் டைம் பாஸ் ஏதோ ஒன்று பேசுவான், இல்லை யாரை பற்றியோ குறை சொல்லுவான், சும்மா அதெல்லாம் பீலா விடாத கம்முன்னு போ அப்படின்வான். அதே மாதிரி சும்மா அலக்காத, அதான் எல்லாம் அதுவும் ஒன்று தான். என்னது ஒரு வரான், நம்ம வீட்டில் ஒரு பழைய சைக்கிள் இருக்குங்க, சைக்கிளோ டூ வீலரோ ஓட்டாமல் இருந்தால், இல்லை ஒரு ஏதோ ஒரு பேனா இருக்குது, வாட்ச் இருக்குது, நம்ம கட்டாத வாட்சுகள் இருக்கலாம், எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா சும்மா தான் இருக்குது எடுத்துன்னு போ, யூஸ் பண்ணணும்னா எடுத்துன்னு போ. இப்போ செல்ஃபோனு காலம், இப்போ செல்ஃபோனு கூட எல்லார் வீட்லேயும் முன்னெல்லாம் ஒரு ஃபோன் வச்சு பத்து பேர் யூஸ் பண்ண காலம் போய் இப்போ தலைக்கு ஒரு ஃபோன் இருக்குது, ஒரு நாலு பேர்னால் ஆறு ஃபோன் இருக்குது. அது மாதிரி வீடெல்லாம் இருக்குது. சில ஃபோனு வந்து ரிப்பேர் ஆகிட்டு வச்சுருக்கோம். அப்படி பார்ப்போன்னா என் வீட்டில் கூட ரெண்டு ஃபோனு ரிப்பேர் ஆகி வச்சுருக்கு. Any time work working condition தான், பட்டு பழைய ஃபோனாக இருக்குன்னு அதுக்கிட்ட போகிறதில்ல.
பேரனுங்க வந்தாங்கன்னா அவன்கிட்ட அந்த கேமுங்க எதனா போட்டு விளையாடுவோம். அப்போ கூட அவனுக்கு அது தொட மாட்டானுங்க, நம்ம ஃபோனை தான் எடுப்பானுங்க. ஏன்னா இதில் தான் நல்லா ஆக்டிவேட் ஆகுதுன்னு. அதனால் சும்மா தான் இருக்குது, எடுத்துகிட்டு போன்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஒருத்தனை சும்மா அந்த கிண்டல் பண்ணுறது, இந்த பாடி சேம் பண்ணுறது, ஏய் நீ ஏன்டா குண்டாக இருக்க, நீ ஏன்டா ஒல்லியாக இருக்க, ஏய் தாடி உனக்கு நல்லாவே இல்லைடா அப்படின்னு கிண்டல் பண்ணுறது, அது அதுக்கும் பேர் சும்மா தான். அதே மாதிரி இவன் எதனா ஒரு கம்ப்ளைண்ட்னா இவன் இப்படி தான் எப்போ பாரு சும்மா சொல்லினே இருப்பான், நச்சு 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 நச்சுன்னு அப்படின்னு, அது ஒரு கம்ப்ளைண்ட்டு. அப்புறம் இந்த பெட்டியில் இல்லை இந்த ரூமில் ஒன்றும் இல்லை, சும்மா தான் மூடி இருக்குது. இப்போ நம்ம வீட்டில் ஒரு நாலு ரூம் இருக்குன்னு வைங்களேன், ஒரு ரூம் வந்து ஃப்ரீயாகவே இருக்கும். இன்னும் இங்கே யார் இருக்காங்கன்னு அது ஒன்றும் இல்லை, சும்மா தான் இருக்குது அந்த ரூமு. அதாவது காலியாக இருக்கிறது அது சும்மானுவோம், அது வெறுங்கையோடு. அதே மாதிரி ஒருத்தர் வீட்டுக்கு போகிறோம், ஏன் அவங்க வீட்டுக்கு போகிற வெறுங்கையோடு போகாத, சும்மா போகாத, ஏதாவது வாங்கிட்டு போ, பசங்க அங்கே இருக்காங்க, பிஸ்கட் வாங்கி போ, இல்லை பழம் எதனா வாங்கி போ, ஏன்னா வெறும் கையோடு போகாத, நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஏதோ விளையாடுறோம், விளையாட்டுக்கு வந்து என்ன பண்ணான் ஏதோ நம்ம கிண்டலாக சொல்லும்போது அவன் கோவட்டான் கோச்சிட்டான்னு வச்சுங்களேன், உடனே என்ன சொல்லுவான், ஏய் சும்மா தான்டா கிண்டல் அடித்தேன், இதுக்கு போய் ரொம்ப கோச்சிக்கிறியே அப்படின்னா அங்கேயே சும்மான்ற வார்த்தை வரும். இது மாதிரி சும்மான்ற வார்த்தை உலகத்தில் மற்ற மொழி அனைத்தும் வாயில் பேச செவிக்கு கருத்தை உணர்த்துக்கணும். ஆனால் தமிழ் மொழி இதயத்தையே இதயத்தால் பேசி இதயத்தால் உணர வைக்கும் மொழியாகும். இந்த சும்மான்ற வார்த்தை மட்டும்தாங்க இவ்வளோ அர்த்தம் கண்டுபிடிக்குது. வேறு எந்த அதாவது இந்த வார்த்தையினால் நம்மளுக்கு யாரையும் நம்ம காயப்படுத்த முடியாது. சமாதான வார்த்தை மாதிரி வச்சுக்கலாமே இது. அதான் இது வந்து சமாதான வார்த்தையை வச்சுக்கலாம். இதனால் ஒரு சண்டை வராது, யாரையும் கோச்சிக்க மாட்டான். வேறு வார்த்தையோட இது எவ்வளோ பெட்டர், ஆறுதலான வார்த்தை. இப்போ ஒருத்தர் உடம்பு சரியில்லையா, எல்லாம் சரியாக போய்டுப்பா, சும்மா ரெண்டு நாள் இருக்கும்பா ஃபீவர், அப்புறம் சரியாயிடும்பா, நீ ரெண்டு நாள் வீட்டில் இரு, நீ ஃப்ரீயாக இரு, சும்மா இரு, சும்மா எந்த வேலையும் செய்யாத, ஃப்ரீயாக இரு, உடம்பு நல்லாயிடும் அப்படின்னுவோம். இது ஒரு ஆறுதலான வார்த்தை தான் அப்படின்னு. அதுதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. அதாவது இவ்வளோ நேரம் இந்த சும்மான்ற வார்த்தை நம்ம பேசுகிறோம்ல, இதை பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க, சும்மா ஒரு லைக் போட்டு போங்க. எப்படி நம்ம லைன் இழுத்தம்பா, சும்மா ஒரு ஒரு ஷேர் பண்ணுங்கள், சும்மா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சும்மான்ற வார்த்தை ரொம்ப யூஸ்ஃபுல். நம்ம எங்கேனா போனோம் சும்மா வந்தேன், அதே மாதிரி இந்த வேலை ஆகணுன்னா ஒரு வேலை ஆகணும் அவன்கிட்ட போய் சும்மா நிற்காத, அதெல்லாம் கிடையாது, அவனுக்கு கவனிக்க வேண்டியதை கவனிச்சிடு. அதே வந்து சும்மான்றது வேறு, சும்மான்ற வார்த்தையோட கவனிப்புன்ற வார்த்தையும் ஒரு முக்கியமான நம்ம லைஃப்பில் செட் ஆகுதுங்க. இப்போ ஒரு வேலை ஆகணும், ஒரு வீட்டு பிளானோ ஏதோ சம்திங் ஏதோ வேலை ஆகணும்னு வைங்களேன், நம்ம வந்து ப்ராப்பராக போய் மூவ் பண்ணுவோம். ஆனால் அங்கே வேலை நடக்காது. அப்போ அந்த ஆஃபீஸ்லேயே சொல்லுவாங்க, ஏய் அவரை கவனிச்சிட்றா, சூப்பராக முடிச்சிடுவான், ஒரே நாளில் முடிச்சிடுவான். நம்மளும் இப்போது ஒரு வாரம் ஆகட்டும் ரெண்டு வாரம் ஆகட்டும்னு பொறுக்கிறதில்ல, போன உடனே நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடணும். அதனால் அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, போய் அவரை கவனிக்கிற விதத்தில் கவனிச்சிரு, ப்ராப்பராக முடிச்சிடுவாங்க. அதே மாதிரி அவங்களும் சொல்லுவாங்க, அவரை கவனியேன், நல்ல மனுஷன்பா, கொடுக்க வேண்டியது கொடுத்துட்டேன் நான் வேலை க்ளீனாக முடிச்சு கொடுத்துருவான், என்ன கவனிப்பு, பைசா தான் வேறு என்ன அப்படின்னு. இது மாதிரி அதுக்கு ஒரு அர்த்தம் கண்டுபிடிச்சிருக்கு. அதுக்கும் சில அர்த்தம்லாம் போடுறாங்க. போலீஸு லைனில் கவனிப்புன்னா அது வேறு, போலீஸ் கவனிப்பு வேறுனா நல்லா கவனிச்சாங்கப்பா, நான் என்ன அர்த்தம், நல்ல பனிஷ்மெண்ட் போட்டாங்கன்னு அர்த்தம் அப்படின்னு. வேறு ஒன்றும் இல்லைங்க, இதுதான். அப்புறம் இன்னொன்று, நம்ம பசங்களை மட்டும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்க தயங்குறோம், கரெக்டாக? கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வச்சா நம்மளுக்கு இன்னும் அது ஒரு தரம் கம்மியான மாதிரி இருக்குது. இப்போல்லாம் நல்லா கவர்மெண்ட் ஸ்கூலில் ப படிப்பெல்லாம் நல்லாவே எஜுகேஷன் is very good, நல்லா இருக்குது. அங்கே தான் சைக்கிள் தராங்க, கம்ப்யூட்டர் தராங்க அப்படின்னு. அந்த டைமில் மட்டும்தான் வருத்தமாக இருக்குது, ஐயய்யோ நம்ம கான்வெண்ட்டில் சேர்த்துட்டோமே, ப்ரைவேட்டில் சேர்த்துட்டோமேன்னு அதுக்கு நம்ம வெறுக்கிறோம். அதே மாதிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் நம்மளுக்கு ஏன்பா கவர்மெண்ட் அது அங்கே போனால் அந்த டாக்டர் இருப்பார், ஃபீஸ் தான் கொஞ்சம் ஹெவி, சூப்பராக பண்ணுவாங்க அப்படின்வாங்க. இது மாதிரி கவர்மெண்ட்டு ஹாஸ்பிட்டல்லையும் சரி ஸ்கூல்லேயும் வெறுக்கிற நம்ம வேலையை மட்டும் கவர்மெண்ட்டில் இருந்தால் நல்லாயிருக்கும்னு எதிர்பார்க்கணும். அது எந்த விதத்தை நியாயம்னு தெரில. இதே ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணால் அதை விட பென்ஷன் கிடைக்காது. கவர்மெண்ட்டில் இருக்கேன், ஆ கவர்மெண்ட் வேலையாக சூப்பர்னா வேலைக்கு மட்டும்தான் கவர்மெண்ட்டு கேட்குறோமே தவிர படிப்பு விஷயம் ஆரோக்கியத்துக்கு கேட்கறதுக்கு நம்ம விருப்பப்படுறது அதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. இது நல்லா இருந்ததுன்னா சும்மா கேட்டுக்கோங்க, அவ்வளோதான். ஏன்னா நான் சும்மா சொன்ன டைட்டில் வரணும் இல்லை, அதுக்காக. ஓகே, பார்ப்போம். சும்மா ஒரு சும்மா பேசணும்னு பேசினேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஷேர் பண்ணுங்கள், சும்மா லைக் பண்ணுங்கள், சும்மா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.